தமிழ்நாடு சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழுவினர் இன்று திருவாரூர் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் அரசின் வளர்ச்சி திட்ட பணிகளை ஆய்வு மேற்கொண்டனர். சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழு தலைவர் காந்திராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆய்வில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், மாவட்ட ஊராட்சித் தலைவர் தலையாமங்கலம் பாலு உள்ளிட்ட துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் திருக்கணமங்கை பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட வேளாண் விரிவாக்க மைய கட்டிடத்தை ஆய்வு மேற்கொண்டார். அப்போது தோட்டக்கலைத்துறை சார்பில் முன்னூறு நபர்களுக்கு மானிய விலையில் வீட்டுத் தோட்டம் அமைப்பதற்கான இடுபொருட்களை வழங்கினார். தொடர்ந்து வேளாண் பொறியியல் துறை சார்பில் விவசாயிகளுக்கு மானிய விலையில் பவர் டில்லர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் அங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த வேளாண் துறை சம்பந்தப்பட்ட பொருட்களை திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் சட்டமன்ற மதிப்பீட்டுக் குழு தலைவர் காந்திராஜனுக்கு எடுத்துரைத்தார். தொடர்ந்து திருவாரூர் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்திற்கு எதிரே நாகக்குடி மற்றும் நீலக்குடி இடையிலான வெட்டாற்றில் கட்டப்பட்டு வரும் பால பணியினை சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் விரைந்து பணிகளை முடிக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினர். முன்னதாக உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜ திருக்கோவில் கல்தேர் சீரமைப்பு பணிகளை பார்வையிட்டு பழமை மாறாமல் புதுப்பிக்கும் பணிகளை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
உங்களை கை காமிக்கலீங்க, ஏங்க நீங்க வேற. அடுத்த அக்ரியா?
பன்னெண்டு மணிக்கு தர்ணா தான் சார் சொல்லியிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். டாக்டர் பார்த்துட்டு நாலஞ்சு பேர் அவங்க மட்டும் தான் போடுவாங்க, மற்ற வெளியே வராது.
சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார்.
பணிகளில் இன்னைக்கு வந்து இந்த கோயிலை பொறுத்தளவுக்கு கல் தேர் திருத்தணி பணிகள் நடக்குது. அதனால இதில் சுற்றுச்சுவர்கள் இந்த பத்து மணி தனியாக ஒரு இதுன்னு வச்சுருக்கோம். ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த இடத்துல எதுவுமே வந்து எல்லாமே கல்
சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இது வந்து ஒரு ஒரு ஒர்க்கு வந்து பத்தொம்பது லட்சம் சார். இன்னொரு ஒர்க்கு இருபத்தொம்போது லட்சம், இன்னொரு ஒர்க்கு பத்து லட்சத்தி அறுபத்தஞ்சு.
இப்போ குறுக்க போயிடாதீங்கப்பா.
மொத்தம் மூணு ஒர்க்கு
மொத்தம் எவ்வளோ வருது?
சார். இருபது ஐம்பத்தெட்டு லட்சம் வரும்.
இதுக்கு மட்டும்.